ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, நம்ம உண்மையாகவே தூய்மையாக ஆயிட்டோமா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சிக்க முடியும், அதை பற்றி தான் இன்றைக்கி பாபா ஆழமாக சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் சகோதரி சகோதரர்ன்ற இந்த உணர்வில் இருந்து கூட சகோதரர் சகோதரர் அப்படின்ற உணர்வுக்கு நீங்கள் வரணும். அந்த மாதிரி உணர்வுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா புரிஞ்சுக்கலாம், நீங்கள் கர்மாதீத நிலை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு. உங்களோட குறைகள், உங்ககிட்ட இருக்கக்கூடிய குறைகளை நீக்கிறதுக்கு பாபா ஒரு வழி சொல்கிறாரு. அது என்னென்னா, பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த குணங்கள், உங்களோட நடத்தை எல்லாமே சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தினமும் ரெஜிஸ்டர் வைக்கணும். நம்மளோட நடத்தை இன்றைக்கி நாள் ஃபுல்லாக எப்படி இருந்துச்சு, இந்த டைமில் நான் எந்த மாதிரி யோசித்தேன், எனக்குள்ளே இந்த விகாரம் இருக்குது அப்படின்னு ரெஜிஸ்டர் வைக்கணும். அது உண்மையாக இருக்கணும். அந்த மாதிரி வைக்கும் போது தான் நம்மளுக்குள்ளே ஒவ்வொரு நாளும் மாற்றம் ஏற்பட்டு நம்ம தூய்மையாக மாற முடியும். ஓம் சாந்தி. பாபா சொல்கிறாங்க, இங்கே மனிதர்களோட புத்தி, அப்புறம் ஈஸ்வரிய புத்தி, அப்புறம் தெய்வீக புத்தின்னு இருக்குது. இப்போது இந்த கலியுக இறுதியில் எல்லாரோட புத்தியும் தமோ பிரதான புத்தியாக ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப மோசமான ஒரு பார்வை தான் இருக்குது. அதற்கு பேர் தான் கிரிமினலைஸ்ட். எல்லாத்துலேயும் ஒரு ராவணனோட சிறையில் மாட்டிக்கிட்டு எல்லாரோட பார்வையும் குற்றமான பார்வையாக தான் இருக்குது. தவறே இல்லைன்னா கூட அது பெரிய தவறாக பார்த்து அதை தவறாக தான் பார்க்குறாங்க. ஆனால் பாபா நமக்கு எப்படி மாற்றுறாருன்னா, சிவிலைஸ்ட், அதாவது தூய்மையான பார்வையாக நம்மளை மாற்றுறாரு. தவறுகளாக இருந்தால் கூட அதை நல்ல விதமாக பார்க்குற மாதிரி நம்மளோட புத்தியை மாற்றுறாரு. ஏன்னா பார்வைனா இந்த கண்ணால் பார்க்கறது மட்டும் கிடையாது, புத்தியால் நம்ம பார்க்குறது, அதை பகுத்தறிஞ்சு பார்க்குறது, ஞானத்தின் ரீதியாக பார்க்கணும். அப்போ தான் நம்ம சொல்ல முடியும் நம்மளோட புத்தி தூய்மையாக ஆகியிருக்கு அப்படின்னு. அதற்கு என்ன பண்ண சொல்கிறாருன்னா, பாபா ரெஜிஸ்டர் வைக்கணும். தினமும் வந்து நமக்கு நாமளே வந்து செக் பண்ணிக்கணும், நம்மளோட புத்தி எப்படி இருக்குது, மற்றவங்கள பற்றின பார்வை எப்படி இருக்குது. சகோதரி சகோதரன்னு அந்த உணர்வு வந்தால் கூட இந்த தேகத்தை பார்க்கறதுனால பார்வை வந்து குற்றமாக மாறிடுது, தவறான எண்ணங்கள் வந்துடுது. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் அந்த மாதிரி கூட பார்க்காம ஆத்மான்னு மட்டும் பாருங்கள். எல்லாருமே உன்னோட சகோதரர்கள் தான். ஆனால் அந்த மாதிரி நிலை வந்து கடைசியில் தான் வரும். ஆனால் அதற்காக முயற்சி செய்யணும்ல. முயற்சி இப்போலேருந்து பண்ணாதான் கடைசியிலையாவது வரும். யார் உண்மையாகவே தன்னை வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக வந்து ரெஜிஸ்டர் வந்து வைப்பாங்க. ஏன்னா எப்படி தெரியும் நமக்கு வந்து நம்ம க்ளீனாக இருக்கோம் அப்படின்னு? ரெஜிஸ்டர் வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. சில பேர் வந்து கொஞ்சமாவது முன்னேறி போயிருப்பாங்க. ஆனால் சில பேர் வந்து தான் பண்ணுறது தவறுன்னே கூட தெரியாமல் ரொம்ப மோசமாக இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து ரெஜிஸ்டர் வந்து வச்சே ஆகணும். அப்போ தான் வந்து கொஞ்சமாவது மாற்றம் ஏற்படும். ரெஜிஸ்டரே வைக்கலை, எனக்கு நான் வந்து தினமும் அதே மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு இருந்துக்கிட்டே இருந்தோன்னா அப்புறம் இங்கே எதற்காக வந்து என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கும்? வெளியில் இருக்கவங்க கூட ஓரளவுக்கு நல்ல விதமாக மாறி இருப்பாங்க. இந்த ஞானத்தில் வந்து அப்பா வந்து எல்லாருக்குமே வந்து சுகம் கொடுக்கக்கூடியவர். அப்பா சொல்கிறாரு, எனக்கு பேரே வந்து என்னென்னா துக்கத்தை நீக்கி சுகம் அளிக்கக்கூடிய வள்ளல் அப்படின்னு. அப்போ குழந்தைகள் நீங்கள் என்னோட குழந்தைன்னு சொல்லிக்கிறீங்க, இறைவனோட குழந்தையாக இருக்கோம் நாங்கள், மாஸ்டர் சர்வசக்திவான்னு சொல்லிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து யாருக்குமே துக்கமே கொடுக்கக்கூடாது. அதற்கு புருஷார்த்தம் பண்ணணும். உங்களோட குறைகளை நீங்கள் நீக்கிக்கிட்டே போகணும். அது வந்து கடைசியில் தான் ஆகும்னு நம்ம இருந்துடக்கூடாது. ஏன்னா கடைசி நேரத்தில் அப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து முயற்சியெல்லாம் பண்ண முடியாது. அது சாதாரண விஷயம் கிடையாது. பாபா சொல்கிறாங்க, அது சித்தி வீட்டுக்கு போகிற மாதிரி சாதாரண விஷயம்லாம் கிடையாது. கர்மாதீத நிலை அடையணும். ஏன்னா ஒரு ஒரு சின்னோண்டு ஒரு துரு இருந்தால் கூட, சின்னோண்டு ஒரு கரை இருந்தால் கூட அது கடைசி நேரத்தில் பூதாகரமாக இருக்கும். அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் இப்போலேருந்தே உங்களோட உணர்வுகளை செக் பண்ணுங்கள், மற்றவங்கள செக் பண்ண வேண்டாம். மற்றவங்கக்கிட்ட இது இருக்குது, அவங்கள்ட்ட வந்து ஒரு வேலை இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு சைகைகள் காமிக்கலாம். ஆனால் முழுமையான கவனம் அவங்க அவங்க நம்ம கேட்குறவங்க எல்லாருமே வந்து நம்ம வந்து நம்மளை மட்டும்தான் பார்க்கணும். நமக்குள்ளே என்னென்ன குறை இருக்குன்னு செக் பண்ணணும். அதற்கு வந்து பாபா சொல்கிறாங்க, அதற்கு நீங்கள் முழு நேரமும் மீதி விஷயங்கள்லையே காரியம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்கன்னா எப்படி உங்களுக்கு தெரியும் உங்களுக்குள்ளே இந்த குறை இருக்குது அந்த குறை இருக்குன்னு எப்படி தெரியும்? அதற்கு தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அமைதியில் இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அமைதியாக இருக்கணும். அப்போ தான் நமக்குள்ளே இது இருக்குது அப்படின்றது தெரிய வரும் கொஞ்சம் கொஞ்சமாக. அமைதியாக இருக்கிறதுனா பேசாமல் இருக்கிறது மட்டும் கிடையாது. மனசளவில் நம்ம பேசாமல் இருக்கணும்னு முயற்சி பண்ணணும். இன்றைக்கி வந்து மனசளவில் எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸு இல்லை தீய உணர்வுகள் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு அது ப்ராக்டிஸ் பண்ணும் போது, அந்த லிஸ்ட்டு எடுக்கும் போது தான், சார்ட்டு வைக்கும் போது நம்மளுக்குள்ளே என்ன வருதுன்னு நம்மளுக்கு தெரியும். சூழ்நிலைகளை நம்ம வந்து குறை சொல்லவே கூடாது. சூழ்நிலைகள் எப்படி வேணால் மாறிக்கிட்டே இருக்கு. இது வந்து ஒரு ட்ராமான்னு அப்பா நமக்கு புரிய வச்சிட்டாரு. அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்க, அதனால் இந்த மாதிரி நடந்துருச்சு, அந்த காரணங்களே நீங்கள் சொல்லாதீங்க. உங்களுக்குள்ளே வந்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க. எனக்குள்ளே இருந்து அது வரக்கூடாது அப்படின்ற அந்த முழுமையான கவனம் வைங்க. அப்போது தெரியும், அந்த ரெஜிஸ்டர் வைக்கும் போது எனக்குள்ளே இன்றைக்கி இந்த மாதிரி உணர்வுகள் வந்துச்சு அப்படின்னு அதை வெளிப்படையாக பாபா கிட்ட வந்து சொல்லணும். அதுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம முயற்சி செய்யணும். சரி, இனிமேல் வந்து அந்த மாதிரி வரக்கூடாது, இன்றைக்கும் நம்ம அதே மாதிரி முயற்சி செய்வோம் அப்படின்ட்டு. அப்படி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து நம்ம முன்னேறும் கலையில் நம்ம போக முடியும். அதற்கு பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சேவை செய்யணும். இந்த அரசாங்கத்துலலாம் வந்து 8 மணி நேரம் வந்து சேவை செய்கிறாங்க, அரசாங்க தொழில், அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க எல்லாம். அந்த மாதிரி இப்போ ஈஸ்வரிய அரசாங்கத்தில் ஒரு 5-6 மணி நேரமாவது சேவை செய்யணும். ஏன்னா பாபா சொல்கிறாங்க, எனக்கு சேவை செய்யக்கூடிய குழந்தைங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சில பேர் வந்து யோகியாக இருக்காங்க, அவங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த குழந்தை வந்து யோகியாக இருக்குது, இந்த குழந்தை வந்து சேவாதாரியாக ரொம்ப சர்வீசபிளாக எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு இருக்குது. அப்போது அந்த மாதிரி சேவை செய்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து தெய்வீக குணங்கள் இருக்குன்னு தானே அர்த்தம். அதனால தானே அவங்க வந்து செய்கிறாங்க. அப்போது அந்த மாதிரி குழந்தைங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. எந்த மனிதர்கள்கிட்ட குற்ற பார்வை இருக்குமோ அவங்க என்றைக்குமே தூய்மையாலாம் மாற முடியாது. இப்போது உள்ளவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஞானத்துக்கு வரோம், இந்த கிளாஸ் எடுத்துக்கிறோம், ஆனால் வந்து எங்களுக்கு இப்போது டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, அப்போது அதை வந்து இப்போது இதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு நேரமே கிடையாது அப்படின்னு சொன்னால் பாபாவையே அவமதிக்கிறத மாதிரி ஆயிடுது. அவர் சொல்கிறாரு, இறைவனே வந்து பேசுகிறாரு, எங்களுக்கு இப்போல்லாம் நேரம் இல்லைங்க இதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொன்னால், சிவனையே வந்து சிவ பாபாவை நம்ம தந்தையவே அவமதிக்கிற மாதிரி அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. மற்றும் நம்ம வந்து தூய்மையாக ஆகாமல், முழுமையாக வந்து அந்த தூய்மை ஆகாமல் கரைகள் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா, அப்புறம் கடைசி நேரத்தில் அது ஒவ்வொன்றும் ஒரே ஒரு துளி வந்து பெருசாக வந்து தெரியுமா, அவ்வளோ பெருசாக ஆகுமா. அப்போது வந்து அந்த டைமில் வந்து எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் ரொம்ப கடினமாக தான் இருக்கும். அப்போது புத்திசாலிகளாக என்ன பண்ணணும்னா, இப்போலேருந்தே நம்ம வந்து இன்னிலேருந்து அது நம்ம ஆரம்பிக்கணும். எல்லாரையும் ஆத்மான்னு பார்க்கணும், நம்மளோட ரிஜிஸ்டர் வந்து ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு அந்த இன்ட்ரெஸ்ட் வரணும். ஏன்னா இந்த டைம் வந்து அவ்வளோ புனிதமான ஒரு டைம். இந்த டைமில் வந்து தான் இறைவனே நமக்கு சொல்லித்தராருன்னா, இந்த உலகத்தில் நடக்குது, அவங்கக்கிட்ட அந்த குறை இருக்குது, இவங்கக்கிட்ட இந்த குறை இருக்குன்னு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. நமக்குள்ளே என்ன குறை இருக்கோ அதை வந்து நீக்கி நம்ம வந்து தூய்மையாக ஆகணுன்ற அந்த ஒரு கவனத்தில் மட்டும்தான் நம்ம இருக்கணும். இங்கே வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை நமக்கு வந்து சுகத்தின் ஆஸ்தியை கொடுத்துட்ருக்காரு. இப்போ இங்கே லௌகீகத்தில் கொடுக்கக்கூடிய இந்த தந்தை அவர் வந்து கொடுக்குறாரு ஒரு ஆஸ்தி, அதெல்லாம் வந்து சுகமே உங்களுக்கு கொடுக்காது, உண்மையாகவே துக்கம்தான் கொடுக்கும். ஆனால் இது வந்து உண்மையாகவே ஆத்மாவுக்கு டைரக்டாக கொடுக்கக்கூடிய சுகம். பொருள்னால் அதனால் வந்து சுகம் கிடைக்குதுன்னா அது வந்து எப்பயுமே இருக்காதே. உண்மையான சுகத்தை வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை தான் வந்து கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பொருளெல்லாம் வந்து அந்த ஆசை வந்து இருக்குது, பொருளை வந்து சேர்த்து வைக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நிறைய வாங்கி வாங்கி சேர்த்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சில பேர்கிட்ட பழகும் போது அவங்கள்ட்டருந்து எனக்கு இது கிடைக்கும், அந்த பொருள் கிடைக்கும், அதற்காக பழகிறது. இந்த வாங்கக்கூடிய இச்சையே இருக்கக்கூடாது. மற்றவங்க கிட்ட இது வாங்கணும் அதை வாங்கணும்னு அந்த இச்சையே இருக்கக்கூடாது, ஆசையே இருக்கக்கூடாது. ஏன்னா இது கூட வந்து பெரிய பாவமாக கடைசி நேரத்தில் நமக்கு வந்து நம்மளை நினைவே பண்ண விடாது. அதற்கு ஒரு கதை கூட பாபா சொல்கிறாரு. இந்த தடி, இந்த வயசான தாத்தாவுக்கு வந்து இந்த தடி கூட வந்து ஞாபகத்துக்கு வரக்கூடாது அப்படின்ட்டு. அது ஏன்னா அந்த தடி கூட வந்து கடைசியில் வந்து நினைவுக்கு வந்துடும், அந்து மதி சோகதியாக மாறிடும். நம்ம கடைசியில் எந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறோமோ, எந்த மாதிரி உணர்வில் இருக்கிறோமோ அதே நிலை தான் வந்து கடைசியில் ஏற்படும். அதனால் நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி உங்களை வந்து மாற்றிக்கிட்டே இருங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அந்த மாதிரி மாற்றுறதுனால என்ன நடக்கும்? அந்த மாதிரி மாற்றிக்கிறதுனால என்ன நடக்கும்னா, நம்ம வந்து இங்கேயே சதோ பிரதான நிலையை ஆயிடுவோம். அதாவது ஆத்மாவை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி ஆத்மா கிட்ட அந்த சக்தி ஏற ஏற பேட்ரி சார்ஜ் ஆக ஆக நம்ம ஈஸியாக பாபாவோட கனெக்ஷனுக்கு வருவோம். ஈஸியாக வந்து நமக்கு எல்லாமே வந்து சுகமாக நடக்கும். நம்மளோட இந்த கலியுகத்திலே இருந்தாலும் நம்ம வந்து சங்கம யுகத்தில் ரொம்ப சுகமாக மாறிடுவோம். அந்த சுகம்தான் வந்து என்ன ஆகும்னா கடைசியில் அடுத்த பிறவிலையும் சத்தியுகத்துலேயும் நம்ம வந்து ரொம்ப சுகமாக வாழுவோம். அப்போது எதில் வந்து நம்ம கவனம் கொடுக்கணும்? நம்ம குறைகளை நம்ம தான் தேய்க்கணும். மற்றவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணி சொல்லியும் நம்ம கேட்கல. யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னா நிச்சயமாக ஏதாவது இருக்கும், ஒரு வேளை இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து அதை வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முயற்சி செய்யணும். அதுக்கு தான் பாபா வந்து வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேர் வந்து சில குழந்தைகள் வந்து புத்திசாலியாக நடந்துக்கிறாங்களாம். யாருக்கிட்டன்னா புத்திவானுக்கெல்லாம் புத்திவான் சிவ பாபா கிட்டேயே புத்திவானாக நடந்துக்கிறாங்களாம். என்னென்னா, தன்னோட பேரை வந்து நல்லபடியாக காமிக்கிறதுக்காக பாபா வந்து சர்டிஃபிகேட் வாங்கணும்னு சொல்லிட்டாரே அப்படின்றதுக்காக நான் நல்லவன் நான் நல்லவன்னு எல்லாருக்கிட்டேயும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது. நான் இந்த காரியம் பண்ணேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன்னு நல்லவன் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கிட்டே இருக்கிறது. இன்னொன்று வந்து சில பேர் வந்து உணர்றாங்க, தாங்கிட்டே வந்து குறை இருக்குன்னு உணர்றாங்க. ஆனால் நம்மளோட பேர் வந்து கெட்டு போயிடுச்சுன்னா மற்றவங்க கிட்ட சொல்லாமல் தப்பிக்கணுமே, நான் நல்லவன் தாங்க அப்படின்னு உள்ளுக்குள்ளே தெரியுது, நம்மக்கிட்ட குறை இருக்குன்னு உணர முடியுது. ஆனாலும் மற்றவங்க கிட்ட பேர் கெட்டு போயிடுமேன்னு சொல்லிட்டு அதை வந்து அந்த விஸ்டம், அந்த ஞானத்தை கூட வந்து அழிச்சிடுறாங்க. அப்போ உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். அதை கூட வந்து கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணிக்கிட்டு இல்லைங்க என்கிட்ட அந்த குறைலாம் இல்லை, நான் நல்லவன் தான் அப்படின்ற மாதிரி புத்திவானுக்கெல்லாம் புத்திவானாகிய சிவபாபாவுக்கே வந்து புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறாங்க. அப்படி நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட குறை இருக்குன்னு அது கரை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வெளியில் வந்து சொல்லிக்கலாம் நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்ட்டு, எல்லோரும் நம்ப கூட செய்யலாம், ஆமாங்க நீங்கள் நல்லவங்க தான் அப்படின்னு. ஆனால் அந்த குறை உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே தானே இருக்கும், அது போகவே போகாது. அது ஆத்மாவோட கரை வந்து பாபாவோட நினைவில் இருந்து அந்த நம்மக்கிட்ட இந்த குறை இருக்குன்னு உணர்ந்தால் தானே பாபாவை நினைவு பண்ணி அந்த குறைய நீக்குவோம். அப்போ அந்த குறைய நம்ம நீக்காமையே விட்டுட்டோம் அப்படின்னா, நான் நல்லவனு எனக்கே நானே சொல்லிக்கிட்டு இருந்தோன்னா அப்போ அந்த குறை நீங்காமையே போயிடும். அது கடைசியில் வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக வந்து நம்மளை கர்மாதீத நிலையை அடைய விடாமல் பண்ணிடும்.
அப்புறம் கர்மாதீத நிலையை அடையலை, அதாவது எல்லா கர்மங்களும் வென்ற நிலை, எந்த ஒரு நெகட்டிவ் கர்மாவே இருக்கக்கூடாது, அதுதான் கர்மாதீத நிலை. அப்போ அந்த மாதிரி கர்மாதீத நிலையை அடையாமல் இருக்கும் போது ஃபரிஸ்தாவாக நம்ம ஆகவே முடியாது. ஃபரிஸ்தா ஆகலைன்னா தேவதையாகவும் ஆக முடியாது. அப்போது நம்ம வந்து முழுமையாக நாமளே வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உணர்ந்து இல்லை என்கிட்ட இந்த குறை இருக்குது அப்படின்னா அதை வந்து உணர்ந்துட்டு மற்றவங்கக்கிட்ட ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சேஞ்ச் பண்ணிக்கணும். அதனால் அதை தான் வந்து பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து புத்திசாலியாக இருக்கணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு. வாழ்க்கையில் ஸ்லோகனில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, வாழ்க்கையில் விதவிதமான பந்தனங்கள்லேருந்து விடுபட்டு இருந்தால் தான் நீங்கள் வந்து முழுமையான ஜீவன் முக்தி நிலையை வந்து அனுபவம் செய்ய முடியும். இங்கே இருந்தாலும் சத்தியுகத்தில் வாழ்கிற மாதிரியே ஜீவன் முக்தி வாழ்க்கையை வந்து வாழணும்னா எதுவுமே எந்த கிடையாது. எந்த பந்தனமும் நம்மளை வந்து கட்டி போடக்கூடாது. ஏன்னா நம்மளோட சமஸ்கார பந்தனம் எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து ஜீவன் முக்தி வாழ்க்கை இங்கேயே வாழ முடியும். பாபா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இன்னிக்கிலேருந்தே ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு வந்து தாமதம் வந்து பண்ணாதீங்க. இன்னிலேருந்தே அந்த நம்ம ரெஜிஸ்டர் வைக்கிறது, நம்ம இன்னிலேருந்து நம்ம யோகா பண்ணணும், அப்படி சேவை பண்ணணும்னு எதையுமே வந்து இன்னிலேருந்தே ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்கள் மூலியமாக நிறைய நல்லது வந்து பண்ணுறீங்க. எங்களை முழுமையான சிவிலைஸ்டாக மாற்றிட்டீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.